அண்மையிலே இருபத்தி ஏழாம் தேதி கரூரிலே நடந்த சம்பவம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அனைவரும் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், பத்திரிகையை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய ஆட்சியாளர்கள் உரிய முறையிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இன்றைக்கு காக்கப்பட்டிருக்கலாம். அதற்கு சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினாலே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகிறார், தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார். அப்படி தமிழ் மக்கள் நாற்பத்தி ஓரு பேர், பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு காரணம் யாரு? யாருங்க? இது மக்கள் சொல்லுகின்ற குரல். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்கள் கொடுக்கின்ற குரல். இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி, சரியா? இன்றைக்கு ஒரு அரசாங்கம் தான் நாட்டு மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு இருப்பது அரசாங்கம். இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பேரணி, ஒரு ஆர்ப்பாட்டம், இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை. இன்றைக்கு முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்கின்றது. சரியான முறையிலே இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தால், சரியான முறையிலே காவல்துறை செயல்பட்டிருந்தால், முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஒரு பேரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தருமபுரியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் ஆர்ப்பாட்டம், பேரணி, பொதுக்கூட்டம் என்றால் பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறையின் கையில் தான் உள்ளது. தமிழக காவல்துறை என்பது முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருப்பது. அவ்வாறு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் கரூரில் நாற்பத்தி ஓரு பேரை இழந்திருக்க மாட்டோம் என்று அவர் குற்றம் சாட்டினார். எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் இல்லாதவாறு இவ்வளவு மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றாலும் ஆட்சி உங்கள் கையில் தான் இருக்கிறது, உங்களை பார்த்துதானே கேட்க வேண்டும். ஆனால் யார் மீதும் பழி சுமத்திவிட்டு நீங்கள் தப்பிச் சென்று விட முடியாது என்றும் அவர் திமுக அரசை எச்சரித்தார். மேலும் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏன் பதறுகிறார் என்றும், மேலும் அவர் கண்ணில் பயம் தெரிகிறது என்றும் தெரிவித்தார். இன்று ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதி என்று ஆகிவிட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூடும் இடங்களில் அதிக பாதுகாப்பு வழங்கப்படும் நிலையில் மற்ற கட்சிகளுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படுவது இல்லை என்றும் கூறியுள்ளார்.